டைம் உனக்கு.
டேய் என்ன ஏந்திரா.
ஏய், என்ன ஒரே எரிச்சலாக்குது?
இல்லைங்க, வரும்போதே டாடா காட்டுவாரு. சட்டம் தான் எலெக்ஷன் நிக்க போறேன்.
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஏய், நானே இந்த ஊர்ல நின்னா
ஆரம்பிங்க அப்புறமா தான் பேசுவேன்.
எலெக்ஷன் நின்னா
மொத்த ஓட்டு எனக்கு தான்.
இல்ல ஊர்ல எலெக்ஷன்ல நின்னா மொத்த ஓட்டு உனக்கு தான்.
ஆமாண்டா,
அப்ப என் ஓட்ட உனக்கு தான்.
உன் ஓட்டு செல்லாத ஓட்டுறா.
அப்ப செல்லாத ஓட்டு தளபதியாருக்கு.
டேய், அப்படியே நின்னாலும் சரி, அண்ணன் போஸ்ட்ல வர மாட்டேன் நானு.
எப்பா நீ அண்ணன் போஸ்ட் வர மாட்ட. அங்க அண்ணன் லிஸ்ட் பாரு, 3 ஏழு அண்ணன் போஸ்ட் தான் வருவேன்.
தடை வரும்.
அவன் சோறு வச்சாரு பாரு, அது பெரு அலறி போட்டாடுறான்.
ஏய் பேசுறான் தள்ளுகிறான்டா.
அப்படியே தள்ளுன்றான். கம்ப்யூட்டர் ஏற்றி பார்த்தா அவன் ஆக மாட்டேங்குது. வாயால அவன் சைஸ் ஏத்தா சொல்றான். சின்ன வேலை கொடுத்தா போதும், விரல் விட்டு கீசிடுறான்.
ஏ கோடி,
3.5 கிலோ பிரியாணி சொன்னான் பாரு.
ஏ கோடி, வச்சுட்டு பித்தம் போறாரு அந்த லாஸ்ட்டுக்கு.
ஓ, அதுக்குள்ள காணும்.
அதுக்குள்ள சோறு ஏத்தா, சோறு ஏத்தா, அதுக்குள்ள சாப்பாடை தான் சொல்லு, சோறு ஏத்தா, சோறு ஏத்தான்றான்.
அவர் ரெண்டாவது கோயில் பின்னாடி போய் பூந்தர் பூந்தர் தான் ரெண்டாவது வெளியே வரல. அவன் எடுத்துக்கணும்.
ராஜா,
ஓ
அம்மா
இந்த நீதிமன்றத்திலே உன்னை எதற்காக அழைத்திருக்கு தெரியுமா?
சரி,
எதற்காகம்மா?
நிற்கின்றானே கதிரவன், இதே நாட்டை சேர்ந்தவன், ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்தவன். அவனுடைய பெயரோ கதிரவன். இந்த நீதிமன்றம் நாடி எதற்காக ஓடி ஓடி வந்திருக்கான் தெரியுமா? அவன் தங்களுடைய கற்பை நீதான் கெடுத்து விட்டேன் என்று நீதி கேட்பதற்காக நீதிமன்றம் நாடி ஓடி ஓடி வந்திருக்கிறான். அவன் கேட்கும் கேள்விக்கு நீ என்ன பதில் சொல்ல போற?
அம்மா போதும் நிறுத்துமா. அவன் தங்கையின் கருப்பு நான் கெடுத்தேனா? அம்மா என் தாயின் மீது ஆணை சொல்றேம்மா.
சரிதான்.
ஏ என் தந்தை மீது ஆணையா
எவ்வளவு நன்றி அம்மா.
டேய்
இருக்கு, தளபதி மீது ஆணையா சொல்றேன். அம்மா, அமர்ந்திருக்க நாட்டு மக்கள் மீது தட்டி சொல்றேம்மா.
ஏன் சத்தம் போட்டுக்கிறாங்க? ஏன் வீட்டுக்கு போட்டு எல்லாரையும்?
அந்த பெண்ணை நான் பார்க்கவில்லை, அந்த பெண்ணின் கருப்பு நான் கெடுக்கவில்லை, கெடுக்கவில்லை, கெடுக்கவில்லை.
நல்ல பையன்டா, சூப்பரா குட்டி போடா.
அத்தா, கதிரவனோ என் தங்கனுடைய கற்பை உன் மகன் தான் கெடுத்தான் என்று நீதிமன்றம் வந்து சொல்றான்.
உண்மைதான்.
நீதிமன்றத்திலே மகனை கூப்பிட்டு விசாரித்தால் அந்த பெண்ணை நான் பார்க்கவில்லை, அவளுடைய கற்பை நான் கெடுக்கவில்லை அப்படின்னு இவன் சொல்றான். எனக்கு ஒரே குழப்பமா இருக்குதுங்க.
நீ கோயம்பே வைக்க வேணாம், அங்க கோயில்ல இருக்கிற குண்டா முள்ள போய் சாப்பிட்டு வா.
டேய்
அது இல்லடா குழப்பம்டா, மனக்குழப்பம்.
மூளை கலங்கி போய்க்குதா? இவன மாதிரி ஒரு புள்ளி இப்ப தைச்ச மூளை கலங்கத்தான் செய்யும்.
ஏய், என்னடா என் பிள்ளைங்க?
டேய்
என்ன உன் புள்ளிக்கா? ஒரு ஏழைப்பட்ட பொண்ணு போய் கெடுத்துட்டு வந்து குற்றவாளி கூண்டுல நிக்கிறான் கம்யூனிட்டி.
ஏய்,
டேய் என்னடா நீ?
ஏண்டா நீ
ஓ
பொண்ணுக்கு பொண்ணு சொல்றான்.
பாத்தியா? நீ பாத்தியா?
இரு, உன் புள்ள போறதெல்லாம் வலுக்கு எடுத்து மாறேன் நான்.
நாளையில இருந்து அந்த வேலையை செய்ப்போ.
பாத்தியா பாத்தியா, நாளைக்கு ஃபுல்லா இரும்புல தான் நான் வலுக்கு எடுத்துன்னு சொல்லி. அதான் நான் கொடுத்தா 3 பொட்டை பசங்களை பெற்று வச்சுக்கிறேன். இன்னும் அடக்கு ஒடுக்கமா வளர்க்கணும் தெரியுமா?
ஆ
டேய், 3 பொண்ணு பசங்களா?
ஆமா.
அட பாவி. டேய், இந்த அரண்மனையில ஒரே ஒரு பொண்ணை கருப்புல கொத்த ஆடு பெத்து வச்சுக்கின்னு எத்தனை லட்சம் செலவாகுமோ, எத்தனை சவரம் கேட்பானோ, வரவன் என்ன வண்டி கேட்பானோ அப்படின்னு நாளுக்கு நாள் நான் வஜனம் படிக்கிறோம்.
ஈர போண்டா ஆ
3 பொட்டை பசங்களை வச்சுக்கின்னு
ஏடா கோட்டு, 3 பொண்ணுக்கு இந்த காலத்துல ஒரு 40 லட்சம் ஆகும்டா.
ஓ
ஒரு பொண்ணுக்கு 10 லட்சம் வைக்கணும்டா.
ஒன்று மாதிரி ஆளு தான் போட்டு கட்டி கொடுக்கணும். அது மாதிரிலாம் எனக்கு நான் எல்சி வேணாம், இது ஒட்டி வச்சுக்கிதே.
யாரு
நான் இதை விட கிரைண்டரா கல்யாணம் பண்ணுவேன்.
அவ்வளவு பணங்குதா?
எவ்வளவு பணங்க தெரியுமா?
கிரைண்டரவா?
ஆ ஓ ஆ
டேய், இந்த அரண்மனையில வேலை செய்யறேன். சம்பளம் எவ்வளவு தெரியுமா உனக்கு?
கையில
மாச சம்பளமா 25 ரூபாய்.
மாச சம்பளம்
மாச சம்பளமே 25 ரூபாய் உனக்கு.
அதை கூட அவங்க கொடுக்குறேன். ஊருக்கு ஊர் சோத்து போட்டு நம்ம சாப்பிட்டு போய் இருக்கிறேன்.
அந்த 25 ரூபாய் சம்பளத்தை வச்சுக்கின்னு 3 பொண்ணு எப்படி நான் கட்டி கொடுப்பேன்?
25 ரூபாய் சம்பளத்தை வச்சு எப்படி கட்டி கொடுப்பேன்னு கேட்குறியா? ஒன்று மாதிரி ஆளு தான் போட்டு கட்டி கொடுக்கணும் லட்சக்கணக்கில். நான்லாம் அப்படி கிடையாது. ஒரு ஒரு பொண்ணுக்கு 1500 ரூபாய் கொடுத்து செல்போன் வாங்கி கொடுத்தா போதும். 3 பொண்ணுக்கு 4500 ரூபாயில கல்யாணத்தை முடிச்சிடுவேன்.
என்னது
ஆ
செல்போன் வச்சா கல்யாணம் முடிச்சு கொடுமா?
ஆமா.
டேய், யாரவா செல்போனுக்கும் கல்யாணத்துக்கும் என்னடா சம்மதம்?
ஓ கல்யாணம் மட்டும் இல்லை, சீமந்தம் காது குத்துல எல்லாமே அதுலயே நடந்துரும்.
1500 ரூபாய் போடல எப்படி?
1500 ரூபாய் போன்லயே.
ஏமா ஏமா கருவா
ஆமா, போனை வாங்கி கொடுத்துட்டு நல்ல கம்பெனி வேலையா கொண்டு போய் பொட்டை பசங்களை சேர்த்துடணும்.
சரி,
சேர்த்துட்டு ஒரு 10 நாளைக்கு தான் நம்ம எழுப்பணும். ஏமா குழந்தை ஏந்திருமா, கம்பெனி பஸ் வர கூட்டுரோடு போனால் டைம் ஆகுது, வாமா வாமான்னு. 11வது நாள் நம்ம எழுப்பவே தேவையில்லை.
ஏண்டா நம்ம பொண்ண நம்ம எழுப்பாத யாரா எழுப்புறது?
ஓ ஆ நம்ம ஏன் எழுப்பணும்? நம்ம தான் 1500 ரூபாய் போன் வாங்கி கொடுத்தோமா, இல்லையா ஆள் செட் ஆகிட்டு இருப்பான், அவன் போன் பண்ணி எழுப்பணும்.
ஆடாப்பா, ஏடா அசிங்கமா வெக்கமா இல்ல?
ஊர்ல நடக்குது சொல்றாரு.
ஆ
தப்பு என்ன?
டேய், 1500 ரூபாய் செல்போன் வாங்கி கொடுத்திய, அது நம்பர் 1 இருக்கான்,
ஆ அதுல நம்பர் ராங் நம்பர் வந்து குழந்தை கரெக்ட் பண்ணிருக்கான், அவன் போன் பண்ணி எழுப்பிடுவான்.
அவன் எழுப்புவான்,
அது வந்து நம்மளே எழுப்போம் 11வது நாள்.
உன்னை வந்து எழுப்புவான்.
ஏப்பா ஏந்திருப்பா டைம் ஆகுது, எனக்கு கொண்டு கூட்டுரோட்டில் விட்டு வாப்பா, கூட்டுரோட்டில் விட்டு வாப்பான்னு. நான் என்ன பண்ணுவேன், நீட்டாக கொண்டு கம்பெனி பஸ் ஏற்றி நான் வீட்டுக்கு வந்துடுவேன்.
சரி,
இது நீட்டாக போன காயில் வச்சுருந்தா கம்பெனி கேட்டில் இறங்கும்.
ஆ
இறங்குனா கம்பெனி உள்ள போகுமா?
ஏண்டா கம்பெனி கேட்டானே இறங்குறாங்க, கம்பெனி உள்ள போவாத அவங்களாம் எங்கடா போக முடியும்?
ஓ ஆ ஆ கம்பெனி உள்ளே அவங்க போறாங்க. அங்கதான் போய் இறங்குனுமே கேட்ல பெரிய மறுப்புள்ள ஒரு பைக் வச்சு நிக்கிறான், நடு மறுப்புள்ள ஒரு பைக் வச்சு நிக்கிறான், சின்ன மறுப்புள்ள ஒரு பைக் வச்சு நிக்கிறாங்க.
ஏண்டா உன் பொண்ணுங்களுக்கு கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள மறுப்புள்ளின்ற?
ஓ ஆ நான் எப்போ போன்ல ராங் நம்பர் வச்சு அப்பயே மறுப்புள்ளி ஆயிட்டானுங்க.
அடப்பாவி.
என்ன பண்ண தெரியுமா?
டேய், கொடுத்து வச்ச மாமனார் ராணி.
ஓ யார் நானா? ஏன்
ஆமா, உன் 3 பொண்ணுக்காக 3 மறுப்புள்ளியும் அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் நின்னுக்கிற பாரு. கொடுத்து வச்ச மாமனார் ராணி.
பைக் வச்சுக்கினா வாயா வளவனூர் மூஞ்சியா?
ஆமா,
அதான் இப்ப நான் அவனை சொந்த பைக் வச்சுக்கிறானா, அவனே எங்கன்னா ஏறு வாங்க நின்று கிடப்பான் கேட்டுல.
வளரணும்.
யாருக்கா சொந்த பைக்கில் வச்சிருக்க இல்லையா?
என்ன பின்ன அது கூட இருக்காது. நீங்களாம் போய் மூணு மூணு பைக்ல ஏறி உக்காந்துன்னு எங்கன்னா போய் low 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 loan பட்டு வந்துட்டு சாயந்தரம் 6 மணி ஆச்சுன்னா கம்பெனி கேட்டில் கொண்டாந்து விட்டுருவானுங்க.
டேய் ஏன்டா டேய் லோல் போட்டா என்னடா?
காலையில கூட வண்டியில் லோல் பட்டு எப்படி பார்த்து
நான் வரல, கம்பெனி வண்டியில வரேன்.
கம்பெனி வண்டியில் கம்பெனி வண்டியில் லோல் பட்டு சாயந்தரம் 6 மணி ஆச்சுன்னா கம்பெனி கேட்டில் கொண்டாந்து விட்டுருவானுங்க.
சரி ஒன்னா விடாத ஆபத்துடா.
நான் என்ன நினச்சி கிடப்பேன், இதுங்க வேலைக்கு போய் வருது வேலைக்கு போகுது நான் நினச்சி கிடப்பேன்.
என்ன நினைப்ப?
நீ என்னடா பண்ணுவ, அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஒரு 10 மாசம் போன பார்த்தா எனக்கே தெரியும்.
என்னன்னு
முதல்ல உன் பொண்ணு சொன்ன அதே மாதிரி தான் என் பொண்ணுங்களுக்கும்.
என் பாட்டுக்கு என்னடா சொன்ன?
விநாயகனே வினை தீர்ப்பவனே.
ஏன்னா எந்த விநாயகம்?
டேய் குடும்படா இது.
சேந்து விநாயகம் நல்லதொரு குடும்பம் நான் வந்து புடுங்கும்.
நேற்று புடிங்கிருக்கும் தப்பிச்சுக்கின்னு போ.
நான் லோன் பட்டுக்க வரும் அது பாட்டுன்னு நான் நினச்சி கிடப்பது வேலைக்கு போகுதுன்னு. 10 மாசம் போன பார்த்தா அந்த மாதிரி விஷயம் எனக்கு தெரிஞ்சு போடும். அப்புறம் நம்ம என்ன பண்ணோம், நாய் நக்கன்னு செட்டி நாய் தலைமையிலே போட்டு ஓடி.
டேய் நாய் நக்கிற சட்டியை நாய் தலைமையில தானே போட்டு ஓடிக்கணும்.
ஓ அதுக்குதான் இந்த காலத்துல பொட்டை பசங்க நான் கம்பெனி வேலைக்கு அனுப்புறது கிடையாது. எல்லாம் கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டு இருக்கிற மாதிரி.
டேய் தலையே சுத்துதுடா இருக்கு.
ஓ மாசமாக்கிறேன்னா
ஆடா கசகாரா, டேய் கூலி அறிவு இருக்குதா இல்லையா? இந்த வயசுல மாசமா இருப்பாங்க.
போன மாசம் கூட எங்க ஆயா தலை சுத்தி இருந்துச்சு. அப்புறம் செக் பண்ணி பார்த்தா 6 மாசமா இருக்குது.
அது உங்க தாத்தா பண்ண வேலை.
6 மாசமா தலை சுத்துதான்.
அவதாரா 3 பொட்டை பசங்க கம்பெனில வேலை செய்யறாங்க.
ஓ ஆ
வேலை விட்டு நிறுத்திட்டு உடனே எப்படி கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுக்க முடியும்?
ஆ
ஊர் நாட்டுல எவ்வளோ பட்ட படிப்புலாம் படிச்சுட்டு எத்தனையோ டிகிரி முடிச்சுட்டு கவர்மெண்ட் வேலை கிடைக்காத எல்லாரும் படுறாங்க ஜனம்.
ஆ அப்புறமா போடு.
எப்படி வாங்கி கொடுத்த?
உன்ன மாதிரி ஆளு தான் லட்சம் லஞ்சம் கொடுத்து கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுப்பாங்க. நான்லாம் அப்படி கிடையாது.
எப்படி?
ஆமா, ஏன் லட்சம் வாங்கி கொடுத்தான்?
டேய் அதான் சொல்றான், எப்படி வாங்கி கொடுத்த?
ஊர் தலைவர் பார்த்தோமா, கையில் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தோமா, அட்டை போட்டு கொடுத்தாரா, எடுத்து வேலைக்கு சேர்த்துட்டு போயிட்டே இருமா.
என்னன்னு புரியலையா?
ஏண்டா என்னடா ஊர் தலைவரை பார்த்துன்ற, தலைவர் கட்ட 1000 ரூபாய் குத்தன்ற, அவர் அட்டை போட்டு குத்தாருன்ற, என் பொண்ணு கொண்டு போய் வேலை சேர்த்துட்டு எனக்கு ஒண்ணுமே புரியலையாடா.
ஓ என் பெரிய பொண்ணு எங்க வேலை செய்யற தெரியுமா?
எங்க
அவளுக்கு ஏறு உள்ளவே வேலை.
டேய் ஏறி உள்ள போய் கவர்மெண்ட் வேலை என்னோட வேலை?
ஓ 100 நாள் ஏறி வேலை செய்யறாமா, கவர்மெண்ட் வேலை தானே.
ஆமாடா கவர்மெண்ட் வேலை தான்.
இந்த நடு பொண்ணுக்கிறா பாரு, அவளுக்கு தெருக்கோடியிலே வேலை. ஓ
தெரு கோடியில போய் கவர்மெண்ட் வேலை என்ன வேலை?
கார்பரேஷன்ல பெருக்கு வேலை செய்யறா, சேர் பஸ் ஸ்டாண்ட்ல முனிசிபாலிட்டியில.
ஆமாண்டா அதுவும் கவர்மெண்ட் வேலை தான்.
இந்த சின்ன பொண்ணு தான் கஷ்டப்பட்டு வளர்த்தேன், செல்லமா வளர்த்தேன்.
டேய் வேலை கிடைக்கலையா?
அதுக்கு தான் ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது.
டேய் அந்த பொண்ணு மட்டும் ஏன்டா ஓரம் வச்சு பண்ற? அந்த பொண்ணுக்கு எல்லாம் வாங்கி கொடுறான்.
எங்க நான் பண்ண, எங்கம்மா நான் பண்ண வயசு பத்தலையா கவர்மெண்ட் வேலை சேர்க்க தந்தா?
வயசு பத்துலையா? என்ன வயசு?
19 ஆகுது, 20 வயசு ஆகணுமாமே.
டேய் 20 21 வந்தாதான் எடுக்க மாட்டாங்க.
அதனால அந்த பொண்ணை மட்டும் தனியார் கம்பெனிலே விட்டுக்கிறேன்.
தனியார் கம்பெனியா? என்ன கம்பெனியா?
இந்த அமுகர் கம்பெனில வேலை செய்யுது.
டேய் எவ்வளோ கம்பெனிலாம் நான் கேள்விப்பட்டுக்கிறேன், அது என்னடா அமுகிற கம்பெனி?
ஓ காவேரி பக்கத்துல அப்பளம் கம்பெனில வேலை செய்யுதுமா.
அடா பீட சொல்லும் போது சேர்த்து சொல்றது இல்லையா?
ஓ தத்ரம்.
என் பொண்ணு, உன் பொண்ணுக்கு என்ன பேர் வச்சுக்கிறீங்க? என் பொண்ணு சூப்பர் பிகர் தெரியுமா? சின்ன பொண்ணு.
ஆடா
டேய், பொண்ணு சூப்பர் பிகரா?
ஓ ஆ
பெத்த அப்படா நீ சொல்ற பேச்சாடா இது?
என்னத்துக்கா?
என்ன என்னத்துக்கா பெத்த பொண்ணு போய் சூப்பர் பிகர்?
லூசானியா?
நான் லூசா?
யாரு?
அதான் நானா சொல்றேன் அது மாதிரி. என் பொண்ணு போய் வந்து தெருவே நடந்து போனா போதும், இருக்கிற பசங்க எல்லாம் அடா சூப்பர் பிகர் போயிடா, சூப்பர் பிகர் போயிடுறான்னு தெரியுமா? எவ்வளவு சந்தோஷமா இருக்குதா?
ஏண்டா உன் பொண்ணு அழகா இருந்தா இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் ரசிப்பாங்க.
ஆ ஆ
அவங்க சொல்லலாம் சூப்பர் பிகர்னு.
ஆ
பெத்த அப்படா நீ சொல்லமா?
நம்ம பொண்ணு நல்லா இல்லைன்னு சொன்னா தான் நம்ம மனசு கஷ்டப்படணும். சூப்பர் பிகர்னும் போது நம்ம சந்தோஷம் தானே பண்ணோம்.
டேய், இந்த உலகமே சொல்லலாம், பெத்தவன் நீ தப்புடா, அதெல்லாம் சொல்லக்கூடாதுடா.
ஓ என்னத்துக்கு? ஆ ஏடா ஊர்ல இருக்கிறவங்களாம் சொல்ல, பத்தவன் நான் சொல்லக்கூடாது சூப்பர் பிகர்னு.
டேய் நசுமா, எங்கட சொல்லி போ போ.
அடா
ஏன்னா சொல்லிடா.
நான் கூட பார்த்தா பொண்ணு கும்முனுக்குதுடா.
உன் பொண்ணுக்கு என்ன பேர் வச்சுக்கிறா?
முத்தழகி.
ஆ மொத்தாய்க்குன்னு வை கொண்டு போய் பேர் வச்சுக்கிற பாரு, முத்தாய்க்குன்னு.
டேய், எவ்வளவு அழகான பேருடா முத்தழகி அப்படின்னு வச்சுக்கிறேன்.
ஆ ஆ தாள கம்ப்யூட்டர் வேகத்தில் போய்க்கிறியா? முத்தாய்க்கு, கன்னிமா, பொன்னிமா, செல்லிமா, முனிமா, இதெல்லாம் ஒரு பேரா?
டேய், எங்களோட அருமையான பேர் வச்சிட்டியா?
என் பொண்ணு சூப்பர் பேர் வச்சுக்கிற பாரு.
என்னடா பேரு?
இப்ப கூப்பிடுற பாரு.
கூப்பிடு.
குழந்தை சாப்பிடுறியா?
ஏதா
என்னம்மா பண்ற?
சாப்பிடுறியா?
அப்பா, நானே குளிச்சுருந்தனா.
ஓ ஆ அந்த சோப்பு மிளகா டப்பில் வச்சுக்கிற மாதிரி எடுத்து போட்டு குளிமா.
அப்பா,
என்னம்மா?
அது மட்டும் இல்லப்பா, அந்த விலோசாரன் அந்த பொட்ட பையன் என்ன குளிச்சுன்னு வந்த போறியா, எட்டி எட்டி பாக்குறான்ப்பா.
ஆ என்ன பண்ண அந்த பொட்டை பையன்? ஆ குழந்தை குளிக்கும் போது ஏன்டா எட்டி எட்டி பார்ப்பேன்? கதுக்கு தான் தாப்பாள் இல்லை, தாந்துக்கு நீட்டா உள்ள போட்டேனா?
பரம்போங்க.
குழந்தை குளிக்கும் போது எட்டி எட்டி பார்ப்பேன்.
ஆடா, அந்த அழகு வேற எட்டி வர பாக்குறேன் நானு.
நாசமா. என்னம்மா அது திக்குவா தேவடியா மட்டும் சொல்றி மாட்டேன்.
அது மட்டும் இல்ல, அந்த சூர்யா பையங்கிறானப்பா,
ஆ ஆ வெள்ளை வாசக்கார மட்டும் பொட்டை பையன், சூர்யா பையன், ஆம்பளை பையனா
அந்த சூர்யா ஓட்ட பழங்கிறானே,
சூர்யா கேட்கறது இல்ல.
அப்படி சொல்லி ஏன்னா ஒரு பட்ட பேர் வைடியா. ஆ ஓட்டு பையன்
சூர்யாக்கா, அந்த சூர்யா கலாக்கறாளே, அவன் என் ஜெட்டி எங்க தூக்கி போட்டாப்பா.
சூர்யா கலா என்ன பண்ணா? டேய் குழந்தை சைஸ் தெரியுமா? உன் சைஸ் தெரியுமா?
அது சைஸ் தானே எனக்கு கரெக்டா இருக்கும்.
ஏமா ஏய்
காலைல கூட ஏறாது.
ஓ
அங்க எங்கன்னா ஏறவானத்துல சொறி வச்சுக்கிறானா பாரு, எடுத்து மாட்டிக்கோ.
சரிப்பா.
அப்படி சொல்லிடி பாய் முண்டை.
அப்பா, அந்த
என்னம்மா? ஆ
விலாசாரனப்பா, நான் சோப் போட்டு குளிச்சுன்னு இந்த மாதிரி பாத்ரூம்ல, இவன் பாத்ரூம் மேல எனக்கு துறை மேறி நின்னுங்கண்ணா என்ன வலிச்சு வலிச்சு போட்டோ எடுத்து வச்சுக்கிறான்ப்பா.
மறுபடியும் என்ன பண்ணாத போட்டா? ஆ ஆ போட்டோவை எடுத்து வச்சுக்கிறான். சரி விடுமா, காலைல சேயர்ல பிரேம் போட்டு தர சொல்றேன், பூஜை ரூம்ல மாட்டி வை.
சூப்பர்ரா, இறங்குற தெய்வம் கூட புடிங்க ஓடி போய் அத்தனை மாட்டுவாங்க.
என்ன சரி போடா.
வெட்டிக்காரு.
அப்பா நீ வீட்டுக்கு வரும்போது எனக்கு ஒரு 5 ஐஸ் வாங்கினப்பா.
ஓ ஆ என்னம்மா இந்த ஊர்ல திரும்ப ஐஸ் வண்டி கூட வர காணோம். நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. ஏம்மா ஐஸ் தானே போனா நாளைக்கு காலையில என்ன பண்ண, ராந்தம் ரோட்ல இறங்கு, இந்த சூர்யா கிராமர் பபுன் வேஸ்காரன் அவனை வாங்கி தர சொல்ற 10 ஐஸ் கூட சப்பிங் கடமா.
வாப்பா ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
ஆமா நீ 30 லட்சம் நான் 30 லட்சம் கம்பெனி போயிடு பார்ட்னர்ஷிப் இதுல.
கிடையாது.
ஏய் இன்னைக்கு சாப்பிட்டியா இல்லையாம்மா?
இன்னைக்கு சாப்பிடல.
ஏமா பட்டினி சாப்பிடணுமா டெய்லி?
டெய்லி சாப்பிட்டா உடம்பு நேரத்துக்கு ஆகாது.
ஊட்டச்சத்தே உனக்கு அதாம்மா சோறு கூட கிடையாது. ஏமா தொண்டை நான் உனக்கு அப்படிக்குது.
ஓ அப்பா உனக்கு எப்படி இருக்கோ அது மாதிரி எனக்கு இருக்கும்.
சரிம்மா சரிம்மா, உசார் பத்திரமா குளி. அந்த மிளகா தூள் ஏற்று போட்டு குளிச்சுட்டு பாரு, சீக்கிரம் மனுஷனு. என் பொண்ணு அதான்.
ஏடா இவன் உன் பொண்ணு ஒரு பேச்சு பேசுறதுக்கு 1 கிலோமீட்டர் தூரம் போய் வராளானாவா?
ஓ ஆ ஆ என் பொண்ணு லைட்டா தான் திக்கி திக்கி பேசும்.
இது லைட்டாவா?
என் பொண்ணு அழகு என்னன்னு தெரியாது, ஸ்டைல் என்னன்னு தெரியாது பேசுகிற நீ.
சரில.
என் பொண்ணு கூந்தல போய் பாரு.
ஏன்
உன் கூந்தல் என்ன கூந்தல் இது மொட்டையாட்டம்.
என்னடா?
என் பொண்ணு வெள்ளிக்காய் மனா குளிச்சுட்டு மொட்டை மாடியில் ஏறி நின்னு தலையை ஆத்தி விட்டான்னா போதும். கீழே
யா கேணு நாத்த மாட்டாளா?
மண்ணுல பெறலாம்.
டேய், என் கூந்தல கூட நீளமாக்குதா?
எவ்வளவு லென்த்து
லென்த்தா? அடப்பா.
என்ன வெள்ளிக்காமனா தலைக்கு குளிச்சுட்டு அந்த மொட்டை மாடியில் ஏறி நின்று தலையை ஆத்தலாம்னா போதும், காதை விட்டு கீழே இறங்காது.
அட
அவ்வளவு அவ்வளவு லென்த்து.
காதை விட்டே கீழே இறங்காத முடிய. இதுல வேற மொட்டை மாடியில் ஏறிக்கிறானா கூந்தல் ஆத்துறதுக்கு.
அதுக்கு தான் இந்த நீதிமன்றத்தில் ஒரு விசாரணை வைக்கணும்.
விசாரணையா?
ஆமா, நான் தான் இப்ப வழக்கறிஞர் வாதாடுறேன்.
யார் விசாரிக்குது? யாருக்காக
உன் புள்ள அந்த பொண்ணை கெட்டானா கெடுக்கலையான்னு வாதாடுறேன்.
வாதாடு?
டேய், யாருக்காக வாதாட போற?
ஓ இளவரசருக்காக.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
உன்னுடைய பெயர் என்ன?
வக்கீல் வண்டு முருகன்.
என்னடா
வக்கீல் வண்டு முருகன்.
வக்கீல் வந்து முருகனா? முன்ன பின்ன கோர்ட்டுக்கு போய்கிறியா?
நான் எத்தனை குசு பாத்துக்கிறேன் தெரியுமா?
என் கஸ்மாலம் இதுல ஏத்தி ஏத்தி நீ எப்படி வாதாட போற?
என்ன கேசா?
கேஸ்ரா. ஆ சரி, யாருக்காக வாதாட போற?
சரி விடு, புலவைங்கள வந்துருச்சு. இளவரசர் பக்கம்.
டேய், நம்முடைய இளவரசர் பக்கம்.
ஓ ஆமா, ம் சாதகமா இருக்கணும்.
டேய், தீர்ப்பு நம்மளுக்கு சாதகமா இருக்கணும். அப்படி தீர்ப்பு மட்டும் சாதகமா அமைஞ்சிச்சு
அமைஞ்சிச்சு
இந்த மாதிரி எல்லாம் பண்ண இந்த மாதிரி எல்லாம் பண்ண சொல்லுவேன்.
சொல்லுங்க. தீர்ப்பு நமக்கு சாதகமா அமைஞ்சிச்சுன்னா ஓ
டேய், உன் அக்கௌண்ட் நம்பர் மட்டும் சொல்லு, உனக்கு பணம் போட்டு வரேன் நானு.
யார் நீ?
ஆமா,
ஆன்ஸுக்கு வாங்கின 50 ரூபாயே இன்னும் 5 நாளா தரல.
யாரு
ஆன்ஸுக்கு வாங்கின 50 ரூபாயே 5 நாளா கேட்டுக்கணும், இன்னும் தரோம். இதுல அக்கௌண்ட்ல வேற பணம் போடுறாரா இவரு? கேட்க போனா வேலையில படுத்துனே இருக்கிறான், ஏந்திருக்க மாட்டேன். ஆளை பார்த்தோன்னா தூங்குற மாதிரி நடிக்கிறான். 50 ரூபாய்க்காடா காலைல பிளாக்ல வாங்கி எங்க போனாலும் தேடின்னு ஓடுறான். நான்
நானா டேய், அந்த பழக்கமே கிடையாதுடா. டேய்,
மயிலா உத்தரவிடுங்கள். டேய் கூல இல்லைன்றா கம்யூனிட்டி.
உனக்கு ஏன்டா இங்க எதிரே கல்மெண்ட் கேக்குறீங்க
ஓ பெரும்பாடுறனுக்குன்னா மரியாதை
ஏய் என்ன பண்ணுவாங்க உனக்குண்ணா
மானம் போய் தேடி வரைக்கும் போவோம் வா.
ஏய், இந்நாட்டு இளவரசர் அதில் செய்ய மாட்டாரா?
சோறாக போவார் புரட்டாசி மாசம் கழிச்சு ஆடுனா. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை.
உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஓ
அவர் சோறாக்கு போறது உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஊர் பக்கம் வந்து ஆகினார் என்ன செய்யார் சோறு இல்லாண்ட.
நீ என்ன போய் பண்ண?
நான் என்ன பண்ணேன்? எங்க ஊர்ல வந்து கரும்பு நரமா எங்களுது கோயில் கடை கூட சொல்லுவாரு. ஆமா ஆமா.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஆமா ஆமா. நேற்று குளக்கரைக்கு சென்றாய். அந்த ஏழைப்பட்ட பெண்ணை நீ கதற கதற கற்பழித்திருக்கிறாய். இல்லைன்னு சொல்ற.
டேய் யாரா தெரியும் அறிவு கட்டவன் எங்க இதுல சொல்றது?
பெத்தவன் குத்துக்க வந்து நிக்கிற ஏழாவது ரூபாய் என் புள்ளையா தேவையா இருக்க.
ஐயோ, நான் தெய்வத்துக்கு வந்த பையன் தான் சொல்ல வந்தேன். அது லைட்டா டங்கு சில்பாயிடுச்சு.
சிலுப்பாவுண்டா சிலுப்பாவும்.
மயிலார் உத்தரவிடுங்கள்.
ஆகட்டும்.
அவனை நான் குறுக்கு விசாரணை செய்திருக்கின்றேன். ஆடிட்டா டேய் கூல நில்றா வர தம்பி.
ஐயா வணக்கங்க.
நான் உன்னை கேட்கலையா?
ஒரு மரியாதை தான்.
மரியாதை நீ கூட மரியாதை வச்சுங்கிற. ஆனா நீ சின்ன, ஏன்னா அப்பத்துல இருந்தே நான் வளர்த்த கோழி குஞ்சு மாதிரி, அதனால மரியாதை கொடுப்பேன். நீ இல்லைன்னு சொல்ல. அதெல்லாம் போனா போட்டோம். ஆமா, நீ யார், எங்க வர, ஊர் என்ன, பேர் என்ன?
இதே நாட்டை சேர்ந்தவங்க.
போலாம்பா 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 போலாம்பா.
எங்க போலாம்?
போலாம் லைட் போலாம் லைட் போலாம்.
அட பாவி, அது போன ரைட்டா.
சண்முகா மெர்சி ஓட்டு. ஆந்தே மெர்சி ஓட்டு ஆந்தே. வா. இதோட ஸ்ரீ பெரும்புல ஏன்னா கம்பல் விட்டு படுத்துங்காடு.
இதே நாட்டை சேர்ந்தவங்க. ஏழை குடும்பத்தில் பிறந்தவங்க. என் பேர் கதிரவங்க.
கதிரவன், என்ன விஷயமாக நீதிமன்றம் நாடோடி ஓடோடி வந்திருக்கின்றார்?
இன்று அதிகாலை குளக்கரைக்கு தண்ணீர் எடுத்து தங்கை சென்றிருக்கிறார். அப்படி செல்வதற்கு இந்நாட்டில் அவர் இருக்காரு. அவர் என் தங்கச்சி வழிமறித்து கற்பழிச்சிருக்காருங்க.
அவர் கத்தாரு, நீ போய் பாத்தியா?
என் தங்கச்சி அழுவே சொன்னாங்க.
உன் தங்கச்சி சொன்னா இங்க வந்துட வேண்டியதானா?
இல்ல, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
நம்பிக்கை தான் வாய்க்கணும்.
அவர் சொன்னா என் தங்கச்சி போய் சொல்ல மாட்டாங்க. ஆமா.
அப்ப எங்க வாயில பீ வருமா?
போய்டா.
போய் வருமா?
ஐயா, நீங்க நீதி நெறி தவறாதவங்க.
ஓ
நீதி கொடுப்பேன்னு சொல்லி தான் வந்திருக்கேன். குறுக்கு விசாரணை பண்ணி அவர் கோயப்படாதீங்க தயவு செய்து.
இல்ல, நான் அப்படிதான் கோயப்படுவேன். உன் தங்கச்சி எங்க?
என் தங்கச்சி அதை அழுதே வராங்க. இப்பதான் முடிஞ்சு வர முடியாம மூச்சு விடாம தயாரிப்பு மொல்ல நடந்து வராங்க.
அவ்வளவு மூச்சு, அவ்வளவு மூச்சு வாங்க மூச்சு வாங்க கத்துக்கிறான்.
ஏண்டா அங்க வா. அந்த பொண்ணை கட்டியா?
நான் தான் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ஆ மூசி வாங்க மூசி வாங்க கட்டியாம
மறுபடியும் மறுபடியும் கேட்டேன் எப்படி அது?
ஏய், இல்லைன்னு சொல்றாரு இளவரசர்.
ஏய், அந்த பெண்ணை நான் பார்க்கவும் இல்லை, அவன் யாருன்னு எனக்கு தெரியாது.
எங்கிட்டு போய் கட்டா? ஆ எப்படி இப்ப தசை திருப்புறம் பாரு கேஸ. ஆமா, உன் தங்கச்சி கட்டாங்கன்ற, உன் தங்கச்சி கட்டு நீ பாக்கலன்ற, அப்புறம் எப்படி நீதிமன்றத்துக்கு வந்தா?
பாக்கல ஐயா, என் தங்கச்சி அழுதுகிட்டே அவ துயரத்தை சொன்னாங்க.
ஓ, இப்ப இந்த கருத்தை பொண்ணு அவ சிசின்னு அவன் சொல்லுவான், எங்க கட்டு கட்டுத்தாங்க அது இருந்தா அவன் சொல்லுவா.
அவ ஜாக்கெட்லாம் கிழிஞ்சிருந்ததுங்க, சேலெல்லாம் கிழிஞ்சிருந்ததுங்க, தலைவரி கோலமா அழுதுன்னு வந்தா.
ஆ ஆ அது எங்க முள்ளு போற போச்சாங்கன்னா முள்ளு மாட்டிக்கிது கீஞ்சி போச்சு என்னவோ.
ஐயோ, என் தங்கச்சி அங்க முள்ளு பொறுக்க போறா.
ஆ
கரெக்டா பேசுறா, நீ கரெக்டா பேசுறா.
ஏன்னா கலெக்டருக்கு பிஐ தங்கச்சிய முள்ளு ஏன் பெற்ற பொண்ணு முள்ளு போற போவாது.
ஏங்க முள்ளு வேணும்னா நான் போய் பொறுக்கி வந்து போடுறேன் தங்கச்சிக்கு.
ஆ
கட்டை வெட்டு வந்து நான் போடுறேன். என் தங்கச்சி ரொம்ப கஷ்டப்படணும்.
ஆ அவ்வளோ கஷ்டமா இல்லாத வேலை வாங்குற தங்கச்சியா?
ஆமா, ஒரே தங்கச்சி, ஒரு பட்டு தங்கச்சிங்க.
அண்ணா உன்னமா உலகத்திலேயே உன்ன மாதிரி ஒரு அண்ணனை நான் இது வரைக்கும் பார்க்கலடா.
ஏன்?
ஆமா, தங்கச்சி மேல அவ்வளோ பாசம் உனக்கு.
ஆமாங்க, பாசமான சிவாஜி கணேசன் எனக்கு இதை மிஞ்சிடுவோங்க.
அதனால தான் அவர் போய் சேர்ந்துட்டாரு. இல்லைன்னா முன்ன கொஞ்ச நாளைக்கு இருந்திருப்பாரு. உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிற தான் போய் சேர்ந்துட்டாரு பட்டுன்னு. அந்த பொண்ணை கூப்பிடு, எம்மா நேரம் பொண்ணு பொண்ணா
தங்கச்சி கனிமொழி
போய் ஏய்ப்பு ஆயிட்டாடா, பஸ் ஸ்டாண்ட்ல கிடக்க போகுது.
உடம்பு சரியில்லை போல இருக்குதுங்க, வெற்றி போய்க்குதுங்க அவனை பார்த்து.
ஆ ஏ
அம்மா,
அண்ணா,
அதுவா
தங்கச்சி
அண்ணா அண்ணா, ஐயோ சாரி சாரி.
சாரி பூரி நீங்க வா. இல்ல அதுவும் இவன் போய் கத்துக்கிறான்னு சொல்றியாடா டே, நம்ப முடியாடா.
ஐயா வணக்கங்க.
ஐயோ, இதெல்லாம் சொல்லிட்டு போறது இல்லையா?
அதெல்லாம் தெரியுது இல்லையா?
எட்டி பார்க்க நான் கூட இல்லையே. ஆமா வணக்கம்.
வணக்கங்க
நான் உனக்கு கேட்கலையா?
ஐயா. யார் நீங்கள்?
வழக்கறிஞர்.
வழக்கறிஞரா நீங்கள்?
ஆமா ஆமா.
ஐயா, சட்டம் படித்த மேதைகள் அணிவதிலா ஆடை, இது எனக்கு பாவாடை.
ஓ ஆ லா படிச்சுக்கலாம் போட்டாங்க கோட் சூட்டு சட்டம்.
லா is mini, நீங்க லோ is mini.
நான் லோ படிச்சுக்கிறேன், லொல்லு, அதனால பாவாட் சட்டு.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகங்க.
என்ன சந்தேகம்?
இத பாருங்க, நீங்கள் யார்?
ஆ வழக்கறிஞர் நீதிபதி அவர்கள்.
யாருக்குரியது? ஒற்றுக்கொண்டு விட்டாரா?
அவர் உப்பு துண்டு தான் ஒரு வாரம் தண்ணி குடிச்சாரு.
அதெல்லாம் சாப்பிட்டுருக்கேன் நான்.
மிமிக்ரிஸ் எல்லாம் பண்றாரு ஐயா.
அவர் பண்ணுவாரு. ஓ
நான் நீங்க உப்பு துணுதியா கேட்டேன், நீ வழக்கறிஞர் என்று அவர் ஒற்றுக்கொண்டு விட்டாரா?
வேற என்ன கேட்டா? ஒத்துக்கினார் ஒத்துக்கினார்.
மரியாதை நிமித்தமாக வணக்கம் சொன்னங்க.
வணக்கங்க.
அப்ப இருக்கும்போது என்னை அழைத்த காரணம் என்னங்க?
ஆமா, நீ யார், எங்கிருந்து வர, ஊர் என்ன, பேர் என்ன?
ஐயா
இல்ல ஊர் பேர் கேட்டதுக்கு ஐயா நான் இவரு.
ஐயா, நான் யார் தெரியுமா?
ஓ யாருமா?
இதே நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவள், தாய் தந்தை இல்லாத அனாதை.
My God,
என் பெயர் தான் கனிமொழிங்க.
தாய் தந்தை இல்லாத அனாதை.
ஆமா,
ஆமா, நேற்று தினம் எங்கு சென்றாய்?
குளக்கரைக்கு தண்ணீர் கொண்டு வர
எதற்காக? தண்ணி எடுப்பதற்காக. அங்கு என்ன நடந்தது?
இந்நாட்டு இளவரசர் வந்து என்னை வழிமறிச்சாருங்க.
வழிமறித்து லவ்
முதல்ல காதலிக்க அழைச்சாரு. நான் வர மறுத்துட்டேங்க. நான் வர மறுத்துதால் கற்ப கதிர கதிர கதிர.
மறுத்ததால் கதற கதற கற்பழித்து விட்டாரா? சரி, உன் கற்பை நாட்டு இளவரசர் கெடுத்தார் என்று இருக்கின்றாய்.
ஆமா,
உன் கற்பை கெடுத்திருந்தா உன் தலைமுடி கலை காணும், உன் ஜாக்கெட்டு கீ காணுமே, உன் புடவை கீ காணுமே, பின் எப்படி உன்னை அவர் கெடுத்திருப்பார்?
கலைந்தது, கிழிந்தது, அத்தனையும் நடந்தது.
நோட்டீஸ் தான் பாத்துக்கிறாங்க.
தங்கா, நான் முதல்ல நீதிமன்றத்துக்கு வந்தேனே, அப்ப நீங்க பார்க்கலையா?
பாக்கலையே.
கிழிந்த யாடை தான் வந்தேன். அப்ப இருப்பது பார்ப்பவரெல்லாம் உன்னை கேவலமா பேசுவாங்க. எவன் ஒருவன் உன்னை கெடுத்தானே கெடுத்தவனுக்கே உன்னை திருமணம் செய்து வைப்பேன் அப்படி என்று சபதம் கூறி, இது என்னுடைய தாயின் சேலைங்க. எங்க அண்ணன் வேலை கிடைக்கல தங்கா, வேலை கிடைக்கல தங்கா என்று எனக்காக சிறுக சிறுக சேர்த்து வைத்த பொன் பொருள் ஆடை ஆவணத்தை போட்டு அழைத்து வந்தாருங்க.
அப்படியா? சரிதா, பாய் துணியில எங்க விட்டு வந்துட்டீங்க?
அங்கே இருக்குதுங்க ஸ்கூலாண்ட.
ஸ்கூல் இருக்குதா? காம்பவுண்ட் வருமாவா?
ஆமா.
ஏய், காலைல பார்த்து அத்தா அந்த கைரேகை நிபுணர்
அது ஒரு போலீஸ்
அவங்க கூட கொஞ்சம் செக் பண்ண.
அவர் யாரு? அவரு இடையில பேசுறாரு.
அவர் தான் நாட்டு படை தளபதி.
ஆனா சொன்னீங்கடா கை பாத்திரம் விடுற மாதிரி போட்டு.
ரொம்ப நேரம் அதான் செஞ்சு நான் உள்ள. ஆமா, ஒன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து கேட்டு பாரு.
படை தளபதியா?
சரி, அவர் யாரு?
ஐயா
சரி, உன்னை கெடுத்தார் என்று உன்னை கை வைத்து கெடுத்தாரா, இல்ல கால் வைத்து கெடுத்தாரா, இல்லை எவடா இல்ல வாடா போடன்ற பட்டுனா.
எவன்டா? இது ஒரு நீதிமன்றம், நீ ஒரு வழக்கறிஞர், பெரியவர்களால் கூடு நடத்த நாடகம் அல்லவா?
திருவிடையாள ஆரம்பம்.
மிகவும் அருமையா இருக்கிறது.
ஆமா ஆமா,
அட பாவிகளா, ஒரு ஏழ்மைப்பட்ட பெண் நீதி கேட்க வந்தா அவன் கைய வச்சானா, காலை வச்சானா, கடவார் எடுத்துட்டு வந்தானா, மண்டி எடுத்துட்டு வந்தானா, இப்படியா விசாரிப்பது?
அதுக்குன்னு வாடா போட. ஒரு வழக்கறிஞ்சிரியா?
பேசுவேண்டா. நீ என்னடா வழக்கறிஞர், வெங்காயம் வரங்காய்.
அக்கா வழக்கறிஞ்சிரா?
ஆமா, கோயம்பேடு ஆட்டாரத்துக்கு போனங்க. ஆட்டு 4 மணிக்கெல்லாம் விட்டுட்டாங்க. இவனை காண காணன்னு தேர்ந்துக்கிறேங்க. அந்த வெங்காயம் பண்ணி போய் வெங்காயம் பொறுக்கின்னு இருக்கிறாங்க. கேவி இந்த வெங்காயத்தெல்லாம்
ஏம்பா இவ்வளோ தூரம் கூட்டம் பஸ் பேரெல்லாம் சேர்த்து வந்துடலாம் இல்லையா?
கரெக்டா 1.5 மூட்டை வெங்காயம் பொறுக்கின்னு வராங்க.
என்ன பண்ண சொல்ற?
டேய், வந்தது வந்து ஆட்டுக்காருக்கு ஒரு அரை அரை கிலோ கொடுக்குறாரு, நீங்க நான் ஏன் கொடுக்கணும்னு எடுத்துட்டு வந்து செய்யார்ல ஹோட்டல்ல போட்டு வித்து பணமாக்கிட்டான்.
இதெல்லாம் உன்னை கேட்டாங்களா அந்த ஊர்ல?
அட பாவி,
இப்படியா செய்த நீ?
எப்படி நொப்படியா செய்த?
அதுக்கு துணை போனவன் அவன்.
பொறி போடுறது மட்டும்தான் இந்த கோணி போய் பிடிச்சது அவன் தான். அவர் யார்?
ஐயா, ஆமா, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதுங்க.
ஓ, என்ன எங்க பாத்துக்காரா?
ஆமாங்க ஐயா, இந்த புதுப்பாடி ஆத்துக்கோ பலம்னு ஒரு ஒயின் ஷாப் வரைக்கும் ஒரு பைத்தியம் ஒண்ணு சுத்துதுங்க.
ஓ, வளர்ந்து
பைத்தியமா?
அந்த பைத்தியம் தான் நானு.
ஆமா, காலையில 6 மணிக்கு போய் பாரு, அந்த கழனி காட்டுல இருக்கிற பாட்டில் எல்லாம் பொறுக்கும். மறுபடியும் 12 மணிக்கு அந்த புதுப்பாடி ஆத்துக்கு போயிடும். அந்த பைத்தியம் தானே நீங்க?
அந்த பைத்தியமே தான் நான். வேனு வையா அந்த வையா வந்துச்சு, அப்படியே வரும்போது ஏறி வந்துட்டேன். எத்துமே காலைல அங்கே வளனூர் ஓயின் ஷாப் பண்ணி விட்டு போடு.
கிராப்பு வெட்டுறது இல்லையா?
ஆஹா, அதெல்லாம் வெட்டுறது இல்லை.
ஆஹா,
இது 2025 மாடல். இது அவர் கூண்டுல ஏற்று கீழே இருக்கு.
நல்ல மாடலு. எனக்கு ஒரு சந்தேகங்க,
ஆனா என்னடா மறுபடியும் மறுபடியும் சந்தேகம் நீ கிடக்குற?
என்னமோ உன்னை பார்த்ததுமே கேள்வி கேட்டுனே இருக்கலாம் போல இருக்குது.
கேட்டுனே கடு.
நீ ஆம்பளையா பொம்பளையா? நீயா?
செருப்பால் அடிச்ச மாதிரி காட்டுப்பாரு.
யா அப்படி ஒண்ணும் தப்பா கேட்கலையே.
ஆம்பளையா பொம்பளையான்னு. இல்ல, எனக்கு சந்தேகமா தான் இருந்தது. நான் 15 வருஷம் ஆகுது ஆட்டத்துக்கு வந்து.
15 வருடங்கள் ஆனது நாடகத்துறைக்கு வந்து.
ஆமா, வரும்போது நல்லா தான் இருந்த 13 12 வருஷமா,
யோ, நான் கம்பெனிக்கு அட்வான்ஸ் கொடுக்க வரும்போது கூட jeans pant, T shirt, Reebok bag, military cutting.
3 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம். ஆமா ஆமா, நல்லா மிலிட்ரிக்கார மாதிரி தான் அந்த கம்பெனிக்கு வரும்போது.
ஆமா.
இப்ப என்னைக்கு உங்களாண்டு வந்து சேர்க்கணும், எப்ப ஆம்பளையா பொம்பளையான்னு எனக்கே சந்தேகமா இருக்குது.
அட பாவி, இதுதான் விஷயமா?
ஆமா ஆமா,
அதுதான் நீ குளிக்கும் போது பாவாடை கட்டு குளிக்கிறியா?
உங்களாண்டு வந்து சேர்க்கணும். இப்ப பாவாடை கட்டின்னு தான் குளிக்கலாம், இப்ப எது வேணாலும் கட்டின்னு குளிக்கலாம்.
அடப்பாவி, கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வர.
மாறிக்கினே தான் போறேன், இட்டுன்னு போயிடு. எங்கண்ணா என்ன ஒரு ஆள் தான் விட்டு வச்சுக்கிறேன் கம்பெனில.
எங்க
அவரை கூண்டுல ஏத்து நிக்கிறார்.
ஐயா, என் அண்ணனுக்கு எதுவும் தெரியாதுங்க.
ஆ செத்தான்.
ஆமாங்க, எந்த ஒரு வாழ்க்கை கேட்கிறதாலோ கற்பை இழந்ததுன்னா என் கற்பை கிடைத்தது இந்நாட்டு இளவரசர். அப்ப இருக்கும்போது ஐயா, எது வேணாலும் என்ன கேளுங்க, தண்டனை வேணாலும் எனக்கு கொடுங்க ஐயா.
நானாலும் நல்லா மிலிட்ரிக்கார மாதிரி தான் வந்தேன். கம்பெனி ஓனர் தானே.
ஆமா,
ஆ ஒரு அட்வான்ஸ் எவன் அவனு குத்தி எவன் அவனை கம்பெனியில் சேர்க்கணும் ஒரு தராகரமே கிடையாது. ஆ கரும்பு கட்டணும், மேஸ்திரி வேலைக்கு போறணும், சென்ட்ரிங் வேலைக்கு போறணும். ஆ இவெல்லாம் கம்பெனியில் 60 லட்சம் மொழிடா. எங்கன்னா ஒரு 4 ஏக்கரா
80,000 எக்ஸ்ட்ரா இருக்குது.
பம்ப் செட்டு வாங்கி போட்டிருந்தா கூட புள்ள குட்டிங்கன்னா போச்சுங்க வந்துருக்கும். கொண்டாந்து இவனுக்கிட்ட ஆட்டக்காரன் நடுத்தரில் போட்ட மாதிரி போட்டு அவனுக்கிட்டே ஜாட்டி எடுத்துன்னு ஊருக்கு ஊரு பை எடுத்துன்னு அடி வாங்கின்னு என்னத்துக்கு உனக்கு இந்த பைப்பு போமா, மனசு கஷ்டமா இருக்குது.
எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குதுங்க. ஆனா என்னை பத்தி ரொம்ப வருத்தப்படுறீங்க பாருங்க.
நான் தான் முதல் ஆளு. அவன் ஏத்து முதல்ல கிளியா இருக்கணும். அந்த பெண்ணுக்கு நீ யார்?
உடன் பிறந்த அண்ணங்க.
உடன் பிறந்த அண்ணன், உடன் பிறந்த தங்கை. இந்த சாட்சி செல்லுமா? 30 செல்ல
ஐயோ ஐயோமா, அவரே டோப்பா வச்சுட்டு இருக்கிறாரு. ஏங்க அது போல பண்றீங்க?
அதை வாங்கி கொடுத்ததே நான் தான் வடபழனி போய். நேற்று தினம் பெண்ணோட குலக்கரைக்கு சென்றிருக்கிறார். அங்கு யாரோ இரு வாலிபர்கள் இந்த பெண்ணுடைய கற்பினை சூறையாடி விட்டார்கள். அந்த சமயம் பார்த்து
அவனுக்கு டோப்பாய் வாங்கி கொடுத்திய வடப்பாய் நீ இட்டுக்கு போய் அவனுக்கு ஒரு பெல்லு கட்டி விடான். நல்லா எப்படிக்கிறா பாருங்க ஐயா.
அந்த வழியாக இளவரசர் வந்திருக்கிறார். இவர் மீது பழி போட்டால் இந்த அரண்மனை நாம் ஆளலாம் என்று ஏழைப்பட்ட அண்ணன் தங்க இருவரும் இங்கு திட்டமிட்டு வந்திருக்கிறார்கள். இதில் இருந்தே தெரிகிறது எனது கட்சிக்காரர் நிரபராதி நிரபராதி என்று பேசுகிறார்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, கோர்ட்ல இப்படிலாம் கத்துக்கூடாது மிஸ்டர் பட்டு.
கடுப்பேற்றார் மயிலார்.
சரண் சரண் சரண்.
அந்த வழியாக இளவரசர் வந்திருக்கிறார். ஓ, இவர் மீது பழி போட்டால் இந்த அரண்மனை நாம் ஆளலாம் என்று ஏழைப்பட்ட அண்ணன் தங்க இருவரும் இங்கு திட்டமிட்டு வந்திருக்கிறார்கள். இதிலிருந்தே தெரிகிறது எனது கட்சிக்காரர் நிரபராதி நிரபராதி என்று நான் ஆணித்தனமாக அடித்துக் கொடுக்கிறேன்.
கொட்டி கட்டியா டேய், அங்க இப்படியே.
அத்தா, இந்த நீதிமன்றத்திலே விசாரணை வந்து ஒரே குழப்பமா இருக்குதுங்க.
Order, order, order. இது நீதிமன்றமா இல்ல?
டேய்,
அம்மா, இந்த குழப்பம் தீர வேண்டும் என்றால் நான் ஒரு பாடலை பாடி காட்டுகிறேன்.
Order, order, order. எனது கட்சிக்காரரை விசாரிக்கும் போது எதிர்கட்சி வக்கீலானவர் திசை திரும்ப பார்க்கிறார். ஆகையால் இந்த வழக்கை வருகின்ற 37ஆம் தேதி ஒத்தி வைக்குமாறு தங்களை நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
டேய், யாரவன்? 37ஆ?
ஆமா.
எப்படியா?
30க்கு அப்புறம் என்ன?
1, 2, 3, 4, 5, 6, 7.
அதுக்கப்புறம் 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 30 ஒரு 7 37 சரியா போச்சு போடா.
அம்மா, அந்த பாடலை பாடி காட்டட்டுமா?
டேய், ஒரு பாட்டு என்ன, ஓராயிரம் பாட்டு பாடுறான்.
இதோ பாரும்மா, கொலையில ஈசமரா, கொலையில தங்க.
பாட்டு பாடு, ஏச மாதிரி புளிய மாட்டேன்.
என்ன அதுதானே பாடு. ஏய், என்ன அந்த பாடல் அப்படியே பாடுவது?
ஏங்க நீ சுதியோட பாடுவ, நான் சுதி இல்லாம பாடுறேன். இப்ப பாடி காட்டா நீ பார்க்கலாம்.
நான் பாடி காட்டுற போடா.
ஆ பாடு.
அது கொள்ளையில தென்னை கொள்ளிருக்க முத்துக்கதை கொள்ளையில தென்னை கொள்ளிருக்க முத்துக்கதை.
இப்ப மாட்ட போறேன் வாடா.
டேய், டேய், டேய். நீ யாரா பெற்று மகன். சற்று நேரத்துக்கு முன்பதாக அந்த ஏழை பெண்ணை யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்னவன்டா நீ. நீதிமன்றம் என்று பாராமல் நீதிமன்றத்திலே அந்த ஏழை பெண்ணை கட்டி பிடிக்கிறான் என்றால் இப்பேற்பட்ட கொடிய செயலை இவன் தான் செய்திருப்பான் அத்தா.
இவன் தான் செய்திருப்பான்.
நீதி தவறாத இந்த முல்லை நாட்டிலே நீதியை தவறிவிட்டால் நமது மகன் இப்பேற்பட்ட கொடியவனுக்கு சரியான தண்டனை வழங்குகிறேன்.
ஒடே.
நாளை காலை சூரிய உதயமுன் இவனுக்கு தூக்கு தண்டனை.